நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு அடிப்படையான வெற்றியை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டு.
அடுத்த தலைமுறை தொண்டனாக எனக்கு ஒரு வாய்ப்பு அளிச்சு அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அண்ணன் SP Velumani அவர்களின் ஆசையுடனும் இன்று உங்கள் முன்னாலே வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறேன். நான் முன்னமே சொன்ன மாதிரி திமுக ஆட்சியில ஏகப்பட்ட தொந்தரவுகள் நமக்கு 3 வருஷம் பாடா படுத்துறாங்க. இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், பால் விலை ஏத்திவிட்டாங்க, பஸ் ஃப்ரீ கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க, பஸ் இலவசமா பஸ் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஆனா அதையும் அந்த கட்சியின் அமைச்சர் கொச்சையா வந்து என்ன சொல்றாங்க, ஓசியில பயணம் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. விசைத்தறி முடங்கி கிடக்குது. அதுக்கெல்லாம் ஏதாவது இந்த ஆட்சியில ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தார்களா? அல்லது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் சென்று விசைத்தறிக்கு சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனையை பேசியிருக்காரா? எதையும் பேச கிடையாது. அதே மாதிரிதான் மத்தியில் 10 வருடம் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாஜக அரசு இதுவரைக்கும் நம் தொகுதிக்கென்று எந்த ஒரு திட்டத்தையும் கொடுத்தது கிடையாது. கொடுக்கறது பூரா உத்தரப்பிரதேசுக்கும் வட மாநிலத்துக்குமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆக இந்த ஒரு முறை இந்த தடவை வாக்கு கேட்டு அவர் வாங்க, பாஜக இருந்து ஒரு வேட்பாளர் போட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் ஏற்கனவே எம்பியா இருக்காரு, மத்திய அமைச்சரா 3 வருஷம் இருந்துட்டு இருக்கிறாரு. மத்திய அமைச்சரா இருக்கிறவர் என்னென்ன செய்யலாம் நம்ம தொகுதிக்கு நினைச்சா, இந்த தொகுதிக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்காரு. அவர் நினைச்சு செய்யணும்னா எப்பயோ செஞ்சுட்டு செஞ்சுட்டு வந்து வாக்கு கேட்டா கூட தப்பு இல்ல. செய்யாம இனிமே ஜெயிக்க வச்சா செய்யறேங்கிறார். அதை நம்பலாமா நம்ம? கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக ஆட்சியில் அம்மா அவர்களும் சரி, அண்ணன் எடப்பாடி அவர்களும் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்திருக்கிறாங்க. நம்ம கொடுத்துட்டு இருந்த நல்ல திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு முடக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க அம்மா, அது இன்னைக்கு யாராவது கொடுக்கறதே கிடையாது. நம்ம பிள்ளைங்க வந்து கல்யாணத்துக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, அந்த லேப்டாப் பயன்படுத்தி பிள்ளைங்க எல்லாம் படிச்சு இன்னைக்கு சென்னை, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத்னு சொல்லி ஐடி கம்பெனியில வேலை செய்யறாங்க. அந்த லேப்டாப் கொடுத்தது ஒரு காரணம். ஸ்கூட்டி கொடுத்தாங்க அம்மா, நம்ம பிள்ளைங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு, அதையும் நிறுத்திட்டாங்க. எல்லாத்தையும் நிறுத்திட்டு இன்னைக்கு உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வராங்க. எல்லாம் பண்றதெல்லாம் அவங்க சம்பாரிச்சுக்கிட்டு அவங்க குடும்பம் நல்லா இருந்து அவங்க சாராய ஆலையை நடத்திக்கிட்டு எதையும் செய்யாம நம்மளை போட்டு இப்ப கொடுமைப்படுத்திட்டு இப்ப அதுக்கெல்லாம் சரியான வாய்ப்பா இந்த தேர்தல் வந்திருக்கு. இதையெல்லாம் யோசிச்சு நீங்க எல்லாம் வாக்களிக்கணும். இதே போலதான் நான் என்னைக்கும் இருப்பேன். ஏதாவது ஒரு கெட்ட பேர் இந்த 8 வருஷத்துல என் பேர்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேட்டுருந்தா என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா நான் அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு பேர் வச்சிருக்கிறாங்க, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இரு பெரும் தெய்வங்களின் ஆசி எனக்கு இருக்குது. அவர்கள் என் வாழ்வில் கலந்தவர்கள், எங்கள் வீட்டு குல தெய்வம்.
அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு இன்று அவர்கள் வளர்த்த கட்சியிலே வேட்பாளராக அவர் நிற்கும் ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிற எனக்கு நீங்கள் வாக்களித்து ஜெயிக்க வைத்தால் அம்மா அவர்களையும் புரட்சி தலைவர் அவர்களையும் வசைபாடியவரை பழிவாங்கும் ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். ஆகையால் அதை பயன்படுத்தி எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினைச்சுக்கோங்க, உங்க வீட்டு பையனா நினைச்சுக்கோங்க, தம்பியா நினைச்சுக்கோங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நீங்க ஜெயிச்ச மாதிரி நான் உங்களுக்காக நாடாளுமன்றத்தில் சென்று குரல் கொடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே என்னுடைய மகன் இரட்டை இலை சின்னத்திலே Lokesh tamilselvan போட்டியிடுகிறார். அவருக்கு இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் வாக்கு கேட்பது கடந்த 7 ஆண்டு 5 ஆண்டுகளாக இந்த தொகுதியிலே நாங்கள் செய்த பணியை எண்ணி பார்க்க வேண்டும் என்று உங்களை எண்ணி கேட்டுக்கொள்கிறேன். அத்திக்கடவு avinasi திட்டத்தை நிறைவேற்றினோம், நாம் கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சி தண்ணி விடாமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டா தண்ணி விட்டா அதிமுக காரன் கொண்டு வந்த திட்டம் அப்படின்னு அதிமுக ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி தண்ணி விடாம நிறுத்தி வச்சிருக்காங்க. இது மாதிரி பல திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம். கலைக்கல்லூரி கொண்டு வந்தேன், தீயணைப்பு நிலையம் கொண்டு வந்தேன், சாலை வசதிகளை உருவாக்கி தந்தேன், 3 குடிநீர் திட்டங்களை உருவாக்கி கொடுத்தேன். இவ்வளவு செய்த எண்ணி பார்த்து இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் திமுக அரசு ஒவ்வொன்றாக நிறுத்தி வருகிறது. மீண்டும் அந்த திட்டம் வளர வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திமுக வர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திமுக வர வேண்டும் என்று சொன்னால் நடைபெறுகிற இந்த தேர்தலிலே நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கு அடிப்படையான வெற்றியை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.